40%ங்கிறலாம் ரொம்ப பெரிய நம்பர் சார். அதெல்லாம் எப்படி சார் நீங்க சொல்றீங்க?
நீங்க பாருங்க,
திமுகக்கான வாக்கு சதவீதம் எவ்வளோ இருக்கு, அதிமுகக்கான வாக்கு சதவீதம் எவ்வளோ இருக்கு, கூட்டணி சேர்த்து அவங்க அவ்வளோ வரல.
ஆர்கே நகர் தேர்தலில் திரு மருது கணேஷ் அவர்கள் எவ்வளவு வாக்கு வாங்கி டெபாசிட் பறி போனாரோ அதுதான் கட்சி வாக்கு. ஏனைய வாக்குகள் அனைத்தும் பொதுமக்கள் வாக்கு தான்.
ரவீந்திரன் துரைசாமி தொடர்ந்து சொல்றாரு 4% தாண்டாது அப்படிங்கிறாரு.
ஐயா ரவீந்திரன் துரைசாமி வந்து அவரிடத்தில் சமூக நீதி சூறையாடலை தவிர ஏனைய அனைத்து விஷயங்களுமே ஏதோ ஒரு அழுத்தத்திற்கும் பேரத்திற்கும் ஆட்கொண்டது போலதான் தெரிகிறது. தமிழர்கள்
seeman அதைத்தான் கிண்டலா உலக வெற்றி கழகமான்னு கேட்டாரு.
seeman அவர்கள் வந்து எதனால கட்சி ஆரம்பிச்சாருன்னு தெரியுங்களா? நாம் தமிழர் கட்சி ஈழத்தமிழர்களுக்காக ஆரம்பிச்சார். ஏன் அவர் நாம் தமிழர்னு பேர் வச்சார்? ஈழத்தமிழர்னு வச்சிருக்க வேண்டியதானே.
நாம் தமிழர்ல இருந்து வர்றவங்க எல்லாம் தவெக இழுக்கிறாங்க, காளியம்மாளை வந்து சேர்ப்பதற்கு இன்னும் பேரம் நடந்துட்டு இருக்கு, இப்படிலாம் நிறைய செய்திகள் கேள்விப்பட தானே செய்யறோம்.
ஊகங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன்.
அந்த செய்தியில உண்மையே இல்லைங்கிறீங்களா?
அக்கா சகோதரி kaliyammal அவர்கள் ஆதாரப்பூர்வமாக நான் தவெகவில் சேரப்போகிறேன் என்ற அறிவிப்பு வரும் வரை நாம் அது குறித்து பேசுவது அபத்தமாகும். பழையன கழிதல்னா எது? பாரதிய ஜனதாவை கழிக்கலாம். புதியன புகுதல்னா என்ன? தமிழர் ஏன் அவர் ஏற்கனவே அதிமுகவோட கூட்டணி வச்சவர், அவரும் பழையன் தான்.
அதிமுக தான் சொல்றாங்க, நீங்க தாவேக்கான்னு சொல்றீங்க. திமுக புகுதல்னு வச்சுக்கலாமே.
திமுகவோடு ஏற்கனவே வச்சிருக்காரு. நாங்க தான் புதுசு.
இதெல்லாம் ரொம்ப ஒரு அதீத கற்பனை மாதிரி தெரியுது.
கற்பனையில இல்ல, கணி இது வந்து ஆக்கப்பூர்வம். ஏன்னா நீங்க வந்து வீசாலை திணறியதை நீங்க பார்க்கலாம். டெபாசிட் தொகை காலியாகும், அதில் தான் எந்த மாற்றம் கிடையாது. அது குளத்தூராக இருந்தாலும் சரி, சேப்பாக்கமாக இருந்தாலும் சரி, எடப்பாடியாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் தொகுதியாக இருந்தாலும் சரி, சேப்பாக்கமாக இருந்தாலும் சரி, எந்த தொகுதியாக இருந்தாலும் சரி, அது காலத்தின் கோலம் சார்.
கொளத்தூர்னா முதல்வர் ஸ்டாலின் இப்படிதான் அண்ணாமலை சொன்னாரு. ஆனா அண்ணாமலை தோத்து போயிட்டாரு.
நான் வந்து வரலாறை பேச வேண்டியதில்லை, நான் வருங்காலத்தை பேசுகிறேன்.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய திரு vagai gunasegaran அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நிகழ்ச்சியை உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த சில நாட்களாகவே தமிழக வெற்றி கழகம் ஒரு முக்கியமான ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்களுக்கு முன்பு தினமலர் ஆரம்பித்து வச்ச அந்த புள்ளி பிறகு பல்வேறு ஊடகங்களும் அதை ஒட்டியோ அல்லது ஆதரித்தோ இப்படிதான் செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. நேற்றைக்கு, அதாவது நவம்பர் 17ஆம் தேதி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தரப்பிலிருந்து ஒரு மறுப்பு அறிக்கை வந்திருக்கு. அதிமுகவோடு ஒரு கூட்டணி பேசப்பட்டதாகவும் 60 இடங்கள் தாங்கன்னு சொன்னதாகவும் நம்ம வந்து 80 இடங்கள் கேட்டதாகவும் துணை முதல்வர் வந்து விஜய்க்கு தர்றதா அதிமுக ஒத்துக்கிட்டதாகவும் பல்வேறு செய்திகள் போயிருக்கு. இப்போ மறுத்து ஆனந்த் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. ஏன் விஜய் இது ஏன் இந்த மறுப்பு அறிக்கை வெளியிடலை?
கடந்த 27/10/2024 அன்று எங்களது தலைவர் தமிழக வெற்றி கழக கொள்கை மாநாடு அறிவித்த நாள் முதல் அன்றைய தினத்தில் அவர் கலந்து கொண்டதில் என்ன சொன்னார் என்றால், எங்களது அரசியல் எதிரி யார், கொள்கை எதிரி யார், தேர்தல் நிலைப்பாடு என்ன அப்படி என்பதை புள்ளிவரமாக ஆணித்தரமாக நீட்டாக எடுத்து சொல்லி வச்சுட்டார். அதன் பிறகு வந்து இந்த மாதிரி அதிமுகவோட கூட்டணின்னு சொல்லிட்டு ஒரு பிரபல நாளிதழ் வந்து போடுது. அது வந்து அதுக்கு மறுப்பு அறிவிக்க எங்கள் தலைவர் வந்து பொதுச் செயலாளர் வழியாக எங்கள் தலைவர் தான் அதை வெளியிடுறார்.
அது என்ன வெளியிடுறாருன்னா, முற்றிலும் உண்மைக்கு புறம்பான
ஆனா நம்ம அதிமுகவை விமர்சிக்காததானே சார் இது எல்லாத்துக்குமே இடம் கொடுத்து தர்ற மாதிரி இருக்கு.
அதிமுகவை விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன? அவர்கள் இன்று ஆளுங்கட்சியாக இல்லையே. அதிமுகவை இப்போது அவர்கள் ஆளுங்கட்சியாக இருந்திருந்தால், அவர்கள் ஆட்சி நிர்வாகத்தில் ஏதேனும் குறைபாடுகள் அவர்களிடத்தில் இருந்தால் நாம் விமர்சிக்கலாம், அதில் தவறில்லை. இன்று ஆளுங்கட்சியாக யார் இருக்கிறார்கள்? பாரதிய ஜனதா ஒன்றியத்திலும் மாநிலத்திலே திமுகவும் இருக்கிறார்கள். அவர்கள்தான் சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சனை பண்ணுகிறார்கள், பரந்தூர் விமான நிலையத்தில் தொல்லை கொடுக்கிறார்கள், கள்ளச்சாராய விபத்து, சிப்காட் எதிர்ப்பு, இது போன்ற ஆட்சி நிர்வாகத்தின் அவலங்களை எடுத்துக்கூற வேண்டிய தேவை எங்களுக்கு திமுகவிடத்தில் தான் இருக்கிறதே தவிர அதிமுகவிடத்தில் இல்லை. அதிமுகவிடத்தில் ஏன் நாங்கள் விமர்சிக்க வேண்டும்? ஒருவேளை அதிமுக ஆளுங்கட்சியாக வந்தால் விமர்சிக்க தயங்க மாட்டோம்.
ஆனா அந்த செய்தித்தாளில் குறிப்பிட்டிருந்த செய்திகள் கிட்டத்தட்ட சாத்தியம்ங்கிற மாதிரி தானே இருக்கு.
சாத்தியம் இல்லை. ஏன்னா எங்க தலைவர் அறிவிச்சிட்டார். என்ன அறிவிச்சிட்டார்னா, வருகிற 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலில் 234 தொகுதியிலும் தமிழக வெற்றி கழகம் களம் காணும். அந்த களம் காண்பதில் எங்களை நாடி எங்களது தலைமையை ஏற்று யாரேனும் கூட்டணிக்கு வந்தால் அவர்களை அரவணைக்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர வேண்டும் என்றுதான் தமிழக மக்களுக்கு அறைகூவல் விடுத்தாரே தவிர, நான் அதிமுகவுடன் போவேன், பாமகவுடன் போவேன், விசிகவோடு கூட்டணிக்கு அழைக்கிறேன், தேமுதிகவை அழைக்கிறேன் என எந்த ஒரு தனி இயக்கத்தையும் தனி கட்சியையும் இந்த தமிழகத்தின் தவ புதல்வர் தமிழக வெற்றி கழக தலைவர் அழைக்கவில்லை. அவ்வாறு அழைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்றால் நாங்கள் தனித்து நின்றாலே 40% மேலான வாக்கு வாங்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அதற்கான திட்டங்களும் செயலாக்கங்களும் வியூகங்களும் வகுத்து கொண்டு இருக்கிறோம். அதைத்தான் அந்த
சரிங்க, இந்த 40%ங்கிறலாம் ரொம்ப பெரிய நம்பர் சார். அதெல்லாம் எப்படி சார் நீங்க சொல்றீங்க?
நீங்க பாருங்க. ஏன்னா அதற்கான தேவைகள்.
திமுகக்கான வாக்கு சதவீதம் எவ்வளவு இருக்கு, அதிமுகக்கான வாக்கு சதவீதம் எவ்வளவு இருக்கு, கூட்டணி சேர்த்து அவங்க அவ்வளோ வரல.
ஆர்கே நகர் தேர்தலில் திரு மருது கணேஷ் அவர்கள் எவ்வளவு வாக்கு வாங்கி டெபாசிட் பறி போனாரோ அதுதான் கட்சி வாக்கு. ஏனைய வாக்குகள் அனைத்தும் பொதுமக்கள் வாக்கு தான். தேர்தலுக்கு நீங்கள் பெண்ணாகரம் தேர்தலை
இல்லை சார், அவங்க இத்தனை ஆண்டு காலமாக இருந்து அவங்களே அவ்வளோதான் வாங்கியிருக்காங்கன்னா, இன்னைக்கு நம்ம கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், நம்ம 40% வாங்குவோம்னா அது எப்படி சார்?
இல்லை, நான் கூறுவது என்ன சொல்கிறேன் என்றால், உங்களுக்கு தேர்தல் நேரத்தில் தேர்தல் கணத்தில் மக்கள் எடுக்கும் முடிவு மாறுதலுக்குட்பட்டது என்பதற்காக நான் சொல்கிறேன். உங்களுக்கு நிரந்தர வாக்கு வங்கி வைத்துள்ள கட்சி ஏதேனும் இருக்கா? நீங்க சொல்லுங்க.
இப்போ ரவீந்திரன் துரைசாமி தொடர்ந்து சொல்றாரு 4% தாண்டாது அப்படிங்கிறாரு.
ஐயா ரவீந்திரன் துரைசாமி வந்து அவரிடத்தில் சமூக நீதி சூறையாடலை தவிர ஏனைய அனைத்து விஷயங்களுமே ஏதோ ஒரு அழுத்தத்திற்கும் பேரத்திற்கும் ஆட்கொண்டது போலதான் தெரிகிறது. ஏனென்றால் அவர் வந்து நிலையான கருத்தினை ஒரு பக்கம் நின்று பேசுவராக தெரியவில்லை.
கூடுமான வரையில் அவர் திமுக, பாரதிய ஜனதா, அதிமுக.
இல்ல சார், அவர் ஒரு புள்ளி விவரம் வைக்கிறார்ல, நீங்க அந்த இதை வச்சு தானே சொல்ல முடியும்.
நான் அந்த புள்ளி விவரத்தை மறுக்கிறேன். எங்களுக்கு வந்து அரசு ஊழியர்கள் இன்னைக்கு 1 கோடி பேர், 1,60,00,000 பேர் இருக்காங்க. அரசு ஊழியர்கள் அத்தனை பேர் வெறுப்புல இருக்காங்க. யார் மேல? ரவீந்திரன் துரைசாமி சொல்றது மாதிரி அதிமுக மேல வெறுப்பா இருக்காங்க, திமுக மேல வெறுப்பா இருக்காங்க. அதிமுக எடப்பாடி ஐயா பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஆசிரியர்களுக்கு சம்பளம் பத்தாதான்னு பேசின ஒளியெல்லாம் இருக்கு, புரியுதுங்களா? இன்னைக்கு அரசு ஆசிரியர்களுக்கு அரசு ஊழியர்களே போட முடியாம எல்லாமே கான்ட்ராக்ட் விட்டுட்டு இருக்காங்க. பழைய ஓய்வூதியத்தை கொடுக்க இன்னைக்கு வந்து முடியாம திணறுது அரசு. இந்த இப்போ கூட நிதிநிலை அறிக்கையில் 50% எங்களுக்கு வருவாய் கொடுங்க, எங்களுக்கு தேவைகள் 6 லட்சம் கோடிக்கு மேலே தேவை இருக்குன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் கொடுக்குறாரு. ஸோ இவ்வாறு நிர்வாக சீர்கேடுள்ள ஆட்சி நடத்துறாங்க. தேர்தல் வாக்குறுதியில கொடுத்ததை எதையுமே செவ்வனே செய்யலை. பழைய ஓய்வூதிய திட்டத்தில இருந்து, டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல இருந்து, செவிலியர்கள்ல இருந்து, நர்ஸ்ல இருந்து MRP எக்ஸாம்லாம் நடத்தி 2.5 வருஷம் ஆச்சு, புரியுதுங்களா? இப்போ சுகாதாரத்துறையும் ரொம்ப ஒரு பொது மருத்துவமனையில பொதுமக்களுக்கு வந்து மருத்துவம் செய்யறதுல அவல நிலையில அந்த தாயோட மகன் வந்து கோபத்தின் உச்சத்துல போய் வன்முறையில இறங்குறாப்ல. ஸோ அந்த அளவுக்கு ஆட்சி நிர்வாகம்னு இருக்குது. எப்படி அரசு ஊழியர்கள் அதிமுகவுக்கு போடுவாங்களா, திமுகவுக்கு போடுவாங்களா? எங்களுக்கு தான் போடுவாங்க.
சார், ஆனா இந்த பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு நேற்று நடக்குதா சார்?
இன்னைக்கு நேற்று நடக்குதுன்னு நான் சொல்ல வரல.
நம்ம கட்சி ஆரம்பிச்ச பிறகுதான் சார் இது எல்லாத்துக்குமே நம்ம கருத்து சொல்றோம். அது வரைக்கும் நம்ம கருத்தும் சொல்லலை, எதுவுமே பண்ணவும் இல்லையே சார்.
ஆமா, கட்சி ஆரம்பிச்ச பின்னாடி தானே பண்ண முடியும். இப்ப நீங்க இருக்கிய, நீங்க வந்து இப்ப ஊடகத்துறை
சார் அப்படி இல்லை சார். இப்போ எம்ஜிஆர் இருக்கிறாரு, தொடர்ந்து அவர் செயல்பட்டிருக்காரு.
யாரு
விஜயகாந்த் இருந்தாரு, அவர் தொடர்ந்து தன்னோட கருத்துக்களை எல்லா விஷயத்திலையும் பதிவு செஞ்சிருக்கிறாரு.
எப்போ அவர் கட்சி ஆரம்பிச்ச பின்னாடி தானே பண்ணாங்க.
இல்லை, அதுக்கு முன்னாடி அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு.
எம்ஜிஆர் வந்து கட்சியிலே இருந்தார். அதனால திமுகலேயே அண்ணா அதாவது காங்கிரஸ்ல இருந்தார். அதுக்கு பின்னாடி அண்ணாவை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு அண்ணா வழியில பயணிச்சாரு. காலத்தின் சூழ்நிலை அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு அரசியலே நீண்ட நெடிய அரசியல் பயணித்திருந்தார். இப்போ நான் ஒரு துறையில இருக்கேன். என் துறையில என்னோட தேவைகளை, என்னோட குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்த பின்னாடி தான் நான் சொசைட்டிக்கு வர முடியும், புரியுதுங்களா? அதுபோக எங்க தலைவர் வந்து அனிதாவின் மரணத்திலிருந்து, ஜல்லிக்கட்டு மரணத்திலிருந்து, தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல இருந்து, பெருமழை வெள்ளத்தால் நான் சொல்லிக்கிறேன்.
இல்லை சார், அது வந்து பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்த்துருக்குறாங்க, என்ன நிலைப்பாடு எடுத்திருக்காருன்னு கேட்குறாங்க.
ஏன் நீ என்ன நிலைப்பாடுனா எப்படி எடுக்கணும், என்ன எடுக்கணும் சொல்லுங்க.
இப்போ மீண்டும் மீண்டும் உங்க பாஜக தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, அது இன்னொரு குட்டி திமுக தவெக அப்படிங்கிறது, நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட புரிதல் இல்லை அப்படின்னு தமிழிசை கடுமையாக குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க.
எதனால அப்படி சொல்றாங்க? இன்னொரு குட்டி திமுகன்னு எதனால சொல்றாங்க? சொல்லுங்க.
திமுக என்ன ஸ்டாண்ட் எடுக்குதோ அதே ஸ்டாண்டை தான் தவெகவும் எடுக்கிறாங்க.
அப்படி இல்லை. எங்க தலைவர் என்ன சொன்னார்னா, இந்த தமிழ்நாட்டு மண்ணின் கொள்கைகள் என்ன, திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள், என்னோட கொள்கைன்னு சொல்லலை, இந்த மண்ணோட இரு கண்கள்ங்கிறாரு. அப்ப இந்த மண் சார்ந்த அரசியலை தான் எங்க தலைவர் பண்றாரு. இந்த மண்ணோட மக்களுக்கு என்ன தேவை? இந்த மண்ணோட மக்களுக்கு நீட்டு தேவையில்லை, அதனால நாங்க எதிர்க்கிறோம். அந்த நீட்டு நீங்க சென்ட்ரல
தமிழ்நாட்டுல நீட்டை எதிர்க்கிறோம், அகில இந்திய அளவுல ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க.
அப்படி சொல்லலையே. பூரண நீட்டு விலக்கு கிடைக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன்.
தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் பூரண விலக்கு கேட்டிருக்காங்க.
நீ தமிழ் மண்ணுக்கான அரசியல் தானே இது, அரசியல் கட்சி தான் நாங்க, அகில இந்திய அரசியல் கட்சிகள்.
இல்ல இல்ல, உங்க இதுல நீங்க தெளிவா குறிப்பிட்டிருக்கிறீங்க.
அகில இந்திய கல்வி நிறுவனங்கள்ல தாராளமா இருக்கட்டும்.
அதாவது மாநில பட்டியலில், மத்திய பட்டியல், ஒன்றிய பட்டியலில் இருக்கிற கல்வி வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்து நீட்டு விலக்கு கொண்டு வரணும்னு தான் எங்கள் தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம்.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? நாங்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் தான், இந்திய வெற்றி கழகம் கிடையாது.
இல்ல seeman அதைத்தான் கிண்டலா உலக வெற்றி கழகமான்னு கேட்டாரு.
தமிழர்கள் அவர் வந்து அண்ணன் திரு seeman அவர்கள் வந்து எதனால கட்சி ஆரம்பிச்சாருன்னு தெரியுங்களா? நாம் தமிழர் கட்சி ஈழத்தமிழர்களுக்காக ஆரம்பிச்சார். ஏன் அவர் நாம் தமிழர்னு பேர் வச்சாரு? ஈழத்தமிழர்னு வச்சிருக்க வேண்டியதானே, புரியுதுங்களா? தமிழக வெற்றி கழகம் ஏன் வச்சார்னா, உலகத்துல உள்ள எங்கெங்க தமிழர்கள் இருக்காங்களோ அவர்களெல்லாம் வெற்றிகரமா வாழ வைக்கணுங்கிறக்காக தான் தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சோம். ஆனால் நாங்கள் ஆட்சி நிர்வாகம் நடத்தி மக்களை வளமோடும் வலிமையோடும் வாழ வைக்க வேண்டிய என் மண் எதுனா இந்த தமிழ்நாட்டு மண்ணு தான். இந்த பாரதியார் பிறந்த மண், எல்லாரும் பெரிய பெரிய சமூக சேவகர்கள், கர்ம வீரர் காமராஜர், அஞ்சலை அம்மாள், வீரமங்கை வேலுநாச்சியார், இது போன்ற பிறந்த இவர்கள் இந்த மண்ணை தான் நாங்கள் வாழ வைக்கணும்னு நினைப்போம். ஆனால் உலகத்தில் உள்ள எல்லா தமிழர்களுக்கும் உரிமை குரலா, உதவி குரலா எங்கள் தலைவரோட குரல் இருக்கும்.
இல்ல, ஆனா தொடர்ந்து நாம் தமிழர்ல இருந்து வர்றவங்க எல்லாம் தவெக இழுக்கிறாங்க, வலை வீசி பிடிக்கிறாங்க, kaliammalஐ வந்து சேர்ப்பதற்கு இன்னும் பேரம் நடந்துட்டு இருக்கு. இப்படிலாம் நிறைய செய்திகள் கேள்விப்பட தானே செய்றோம்.
ஊகங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன்.
இல்ல அது ஆதார இல்ல அதுல அந்த செய்தியில உண்மையே இல்லைங்கிறீங்களா?
ஆதாரபூர்வமா, அதாவது அக்கா இல்ல சகோதரி kaliyammal அவர்கள் ஆதாரபூர்வமாக நான் தவெகவில் சேரப்போகிறேன் என்ற அறிவிப்பு வரும் வரை நாம் அது குறித்து பேசுவது அபத்தமாகும்.
ம். ஆனா தொடர்ந்து ஊடகங்கள்ல நாம் தமிழர்ல இருந்து வர்றவங்க தவெகல இணையறாங்க.
நான் காலத்தின் கட்டாயம் என்று நாம் தமிழரில் 15 வருடம் தனது வருமானத்தையும் தனது கொள்கைகளையும் லட்சியங்களையும் போராடி ஒரு கட்டத்தில் முற்றிலும் நிராயுத பாணிக்கு சூழ்நிலைக்கு போகிறார்கள். அங்கு உள்ள மாவட்ட தலைவர்கள், தம்பிமார்கள், எத்தனையோ தற்கொலை செய்த தம்பிமார்கள்லாம் இருக்கிறார்கள். அவர்களில் வந்து கடைசி புகலிடமா எங்க இருக்கிறது? தமிழக வெற்றி கழக தலைவர் தமிழ்
சார் சீமானே கேட்கிறாரு, என்கிட்ட பல விஜய் ரசிகர்கள் இருக்கிறாங்க, நான் வேணா இப்படி நியூஸ் போடட்டுமா, நான் வேணா இப்படி நியூஸ் போடட்டுமான்னு கேட்கிறாரு.
இல்ல அவரே சொல்லியிருக்காரு அண்ணன், இல்ல திரு seeman அவர்களே சொல்லியிருக்காரு, எனக்கு என்ன என் கட்சி பிடிக்கலைன்னா நீ தம்பி கட்சி போய்க்கன்னே சொல்லியிருக்காரு. அதனால அவர் இதை ஏத்துக்கிட்டு கூட வந்திருக்கலாம்.
இல்ல அதே இது பின்னாடி சொல்றாரு. ஆனா இது வந்து திட்டமிட்டு நாம் தமிழர்ல இருந்து தவெகல போய் சேர்றாங்க நியூஸ் கார்டு போடுறாங்க.
அப்படியெல்லாம் இது வரைக்கும் எந்த ஒரு அஜெண்டாவும் எங்களுக்கு வரலை, எங்களுக்கு தேவையும் இல்லை. நாங்கள் வந்து தமிழகத்துக்கு என்னென்ன எப்படி ஒரு வளர்ச்சி பாதையில் தொலைநோக்கு பார்வையில் கொள்கை தலைவராகவோ எடுத்துக்கொண்டு இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன தேவையோ அதை ஒரு ஆட்சி நிர்வாகத்தில் கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் தான் தலைவர் இருக்கிறார். தவிர ஒரு சில கட்சிகள் போல ஒரு சில கட்சியை அழித்து ஒழித்து அதிலிருந்து பிரித்து சிறுமைப்படுத்தி களங்கப்படுத்தி வெறுப்பு அரசியலை வித்திட்டு வளர்க்க வேண்டிய அவசியம் தமிழக வெற்றி கழகத்துக்கு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
மேடையில அப்படி பேசுறீங்க, ஆனா கீழே நீங்க தான் அந்த வேலையை பண்றீங்கன்னு சொல்றாங்க.
அந்த மாதிரி எந்த ஒரு நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி யாரும் இன்ன வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்ததா ஏடுகளில் நான் பார்க்கவில்லை. ஆனா விலகிதான்
சார் நிறைய செய்தி நானே காட்ட முடியும். அந்த மாவட்டத்துல இருந்து 500 பேர் வந்துட்டாங்க, நாகப்பட்டினத்துல இருந்து 500 பேர் வந்திருக்கிறாங்க.
இல்லை அல்ல, நாகப்பட்டினத்துல இருந்து தொண்டர்கள் சேர்ந்திருக்காங்க. தொண்டர்கள் அந்த உள்ள மாவட்ட நிர்வாகிகள் தலைமையில சேர்ந்து, அது எனக்கு இதுவரைக்கும் ஆதாரபூர்வமான அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை.
பின்னாடி kaliyammal இல்லையா?
நம்ம ஊகத்தின் அடிப்படையில் பேச முடியாது.
புரியுதுங்களா? அப்ப நீங்க எந்த கட்சியில இருக்கணும் அப்படிங்கிறது முடிவு பண்றது நீங்க தானே தவிர உங்களை நான் சொல்ல முடியாது. ஒரு மனிதன் தனது ஐடியாலஜி, தனது கொள்கை ஒரு இடத்தில் நிறைவேற்றப்படவில்லை, தனது தேவை பூர்த்தி செய்யப்படவில்லை, தான் இருக்கும் இயக்கம் சுத்தமாக இல்லை, தமிழக மக்களை வஞ்சுகிறது, கபட நாடகம் ஆடுகிறது என உணர்ந்தான் எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, ஏடிஎம்கேல இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா இருந்தாலும், நாம் தமிழர் இருந்தாலும், தமிழக வெற்றி எந்த கட்சியில் இருந்தாலும் அவன் விரும்பும் கட்சிக்கு செல்வான்.
ஆனா இன்னும் சிலர்
இது அவரது இந்திய அரசியலமைப்பு சாசனம் அவர் கொடுத்த சுதந்திரம்.
சொல்றாங்கல்ல சார், இன்னமும் ஷூட்டிங் நடிக்க தான் போயிட்டு இருக்கிறாரு, கட்சி வேலையை அவர் பார்க்கறது கிடையாது, இறந்த தொண்டர்கள் வீட்டுக்கு இப்போ வரைக்கும் நேர்ல வந்து பார்க்கல, இப்படி பல்வேறு இதெல்லாம் குற்றச்சாட்டுக்கெல்லாம் வரதானே செய்யுது.
கடந்த 2/2/24 அன்று கட்சி அறிவிக்கும் போதே எங்களை தலைவர் சொல்லிவிட்டார், எனது 2 படம் நிலுவையில் உள்ளது, ஒரு படம் கோர்ட், அது முடிந்த பின்பு இன்னொரு படம் தன் துறை சார்ந்த பணியினை முடிப்பதற்காக அவர் சென்றுள்ளார். அதன் முடிந்த பின்னாடி தூர நின்று பார்க்கும் தலைவன் நேரும் வரும் காலம்
இல்ல கட்சி மாநாட்டுக்கு வந்து உயிரை இழந்த தொண்டன் வீட்டுக்கு இப்பயும் போகல
அவர் போலேனாலும் அவரோட பிரதிநிதியை எங்க பொதுச் செயலாளர்
சார். அந்த லோக்கல் திமுக எம்எல்ஏ போய் கலந்துக்கிறாரு சார்.
கலந்துக்கலாமே. இப்ப நான் இருக்கேன் திருச்சியில, நான் இருக்கேன்னு வச்சுங்களேன், என்னோட உறவுக்காரராக இருப்பாங்க, என்னோட சொந்தக்காரவங்களா இருப்பாங்க. இப்ப நான் திமுக இருக்கேன், அதுக்காக போகாம இருக்க போறேன், போகக்கூடாதுன்னு
சார் அப்படி கிடையாது, நம்ம தலைமை போகணும் சார். முதல் மாநாடு கலந்துட்டு இருக்கிறாங்க.
இல்லை. எங்களோட தலைமை வந்து
வைகோ கட்சி ஆரம்பிச்சாரு, 5 பேர் 6 பேர் அவருக்காக தீக்குளிச்சாங்க. இப்போ வரைக்கும் அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் தர்றாங்க
இல்லை, அதுதான் எங்க கழக பொதுச் செயலாளர் போயிருக்காரு, யாருமே போகலையா, அவங்களுக்கு உண்டான வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. எங்களோட சட்ட
சார். அது ரொம்ப பெரிய விமர்சனங்கள் வந்த பிறகு, அதற்கிடையில பெரிய பூதாகரமா மாறின பிறகு போனாங்க.
இல்லை, மறுநாளே போனார். அதாவது 27ஆம் தேதி மாநாடு நடந்தது, 28ஆம் தேதி மதியம் அங்கே போனார் எங்கள் கழக பொதுச் செயலாளர். எங்களோட சட்ட வழக்கறிஞர் அணி வந்து 2, அதாவது சென்னையில் இருந்த 2 பசங்களுக்கும் இங்கே மாபெரும் ஆளுமைகள், திருச்சி ஆளுமைகள் இருவருக்கும் அதுக்குண்டான அந்த கேசஸ் எல்லாம் நாங்கள் ப்ராப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து எங்கள் தலைவர் போகணுங்கிற தேவைகள் இதுவரைக்கும் இல்லை. அவருக்கு ஒரு வேளை தோணுச்சுன்னா நேராக போய் சந்திப்பார்.
ஓகே.
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்த தகவல், எங்களுக்கு தகவல் என்னன்னா, அந்த நால்வரும் இருந்து தன் வாழ்நாள் வரை இறுதி வரை கடமை ஆற்ற வேண்டியதை எங்களது தலைவர் வாய்மொழி உத்தரவாக சொன்னதாக தகவல். நான் அதற்குண்டான இதை செய்து தருகிறேன் என்று. அதனால் அங்கே போய் பார்க்கணுங்கிறது தேவையில்லை. அப்படி போகும் சூழல் வரும்போது கண்டிப்பாக போவார், ஆறுதல் சொல்லுவார். அந்த குடும்பத்தில் அவர்கள் விட்டு சென்ற பணியை எங்களது தலைவர் ஒரு மகனாக இருந்து முடிப்பார்.
தாராளமா நாளைக்கு போங்க, அல்லது அடுத்த மாசம் கூட போங்க. ஆனா பொதுத்தளத்துக்கு வந்த பிறகு இது போன்ற கேள்விகள் இயல்பு தானே?
ஆமா, நீங்க கேட்குற கேள்விக்கு தான் நான் பதில் சொல்லிட்டேன். அது நீங்க ஏன் போகலைன்னு கேட்பேன், கண்டிப்பா ஒரு நாள் போவார். அவருக்கு உண்டான அவங்க, அதாவது மரணம்ங்கிறது வந்து இயற்கை.
இல்ல சார், நீங்களே இப்ப பாருங்களேன், என்றைக்காச்சும் ஒரு நாள் போவார் அப்படிங்கிற பொழுது அது எந்த அளவுக்கு ஏத்துப்பாங்க?
பட் இல்லை, எங்களை ஆனந்த் அண்ணன், எங்களது கழக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு ஆனந்த் அண்ணன் அவர்கள் சென்றதே போதுமானது.
அவர் போனாலும் எங்கள் தலைவர் மூலவர் எங்கள் தலைவர் என்றால் உற்சவர் பொதுச் செயலாளர் தான். ஓகே தான். இருவருமே வேறு வேறு அல்ல, இருவருமே இரண்டு கண்கள் மாதிரி தான், இரட்டைக்குள் துப்பாக்கி போல தான் இன்றளவுக்கும் கழகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால் அவர் சென்றாலும் இவர் சென்றாலும் ஒன்றுதான். அவர் சென்று என்ன வாக்குறுதி கொடுத்தாரோ அதை வந்து கண்டிப்பாக செய்து தருவார். அந்த வாக்குறுதியை எங்கள் தலைவர் அளித்த உத்தரவின் பேரில் தான் அளித்திருப்பாரே தவிர தனிப்பட்ட முறையில் அளித்திருக்க மாட்டார்.
பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள் பேசும்போது, பெரிய கட்சிகள் தவெகவை வந்து கூட்டணி அமைக்காது, சிறிய கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய பார்வையை வெளிப்படுத்துறாரு.
அது ஐயா ஒரு பழுத்த அரசியல் ஞானம் உள்ளவர், அது ஐயாவின் பார்வை. இருந்தாலும் அது ஐயாவிடம் தான் நீங்கள் கேட்க வேண்டும். ஆனால் 2026 நடைபெறவுள்ள தேர்தலில் எங்களது தலைமையிலான கூட்டணி அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும், பெரும்பான்மை பலத்தோடு வெற்றி பெறும். அதற்கான அனைத்து அம்சங்களும் அனைத்து வியூகங்களும் அனைத்து நோக்கங்களும் அனைத்து திட்டமிடலும் எங்களது தலைவர் வகுத்து கொண்டிருக்கிறார். நிச்சயம் 2026 நாங்கள் ஆட்சி அமைப்போம். சிறிய கட்சிகள் வரலாம். நான் இந்த நேரத்தில் அந்த கட்சி வரும் இந்த கட்சி வரும் என்று நானாக கற்பனையாக சொல்ல முடியாது. ஏனென்றால் இப்போ நீங்கள் வந்து கூட்டணி அரசியல் வரலாற்றை நீங்கள் பிரட்டி பார்த்தீங்கன்னா 96லேயே கூட நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. கடைசி வரைக்கும் பாட்டாளி
ஆனா இதே தான் சார் நானும் கேள்வியா கேட்கணும்னு நினைச்சேன். 1967ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு மூன்றாவது அணி அப்படிங்கிறது சாத்தியப்படவே இல்லை. அது ஒரு ஃபெயிலியர் ஆப்ஷனாக தான் வந்து முடிஞ்சிருக்கு. கடைசியா நடந்த மக்கள் நல கூட்டணி வரைக்குமே நம்ம அந்த இதை பார்க்கலாம்.
1977 எம்ஜிஆர் முதல் அணியா மூன்றாவது அணியா?
சார், அவர் தொடர்ந்து திமுக இருந்திருக்காரு சார்.
இல்லை, நான் அதை கேட்கல. நீங்கள் மூன்றாவது அணி இதுவரை இல்லை, நான் சொல்கிறேன், மூன்றாவது அணி இதுவரைக்கும் சாத்தியம் இல்லை என்று சொன்னீர்கள்.
அவர் கூட பெரிய பெரிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்தாங்க
அன்று இந்திரா காங்கிரஸ் தனியாக நின்றது, ஜனதா தளம் தனியாக நின்றது, திமுக ஒரு அணியாக நின்றது. புரியுதுங்களா? எம்ஜிஆர் நின்றார். 4 முனை போட்டி.
சார். 67ல திமுக ஆட்சி அமைக்கும் போதே கூட கிட்டத்தட்ட 20 கட்சிகளோட கூட்டணி அமைச்சிருந்தாங்க
இல்லை, நான் அதை சொல்லலை. நீங்கள் மூன்றாவது அணி அப்படின்னு சொன்னீங்கல்ல, எம்ஜிஆர் வந்து 1972 கட்சி ஆரம்பித்து தான் 77 தேர்தலை சந்திக்கும் போது அவர் முதல் தேர்தல் தான். அன்று அவரை மக்கள் என்ன எவ்வாறு நினைத்திருந்தார்கள்?
சார். அவருக்கு முதல் தேர்தல்னா அதிமுகவுக்கு முதல் தேர்தலை தவிர எம்ஜிஆருக்கு முதல் தேர்தல் கிடையாது.
சரி, அதிமுகவுக்கு தான் நான் சொல்றேன். அன்று அதிமுக என்ன சூழலோ அதே சூழல் இன்று தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கிறது.
அப்படி ஒண்ணுமே இல்லையே சார். இரண்டாம் கட்ட அன்னைக்கு திமுக ஆரம்பிக்கும் போதே வந்து அவ்வளவு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்தாங்க. 20 கட்சிகளோட கூட்டணி அமைச்சிருந்தாங்க.
திமுகவா அதிமுகவா?
நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாங்க, ராஜாஜியோட சுதந்திரா கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாங்க 67ல இப்படி ஒரு வலுவான ஒரு கூட்டணி வச்சிருந்தாங்க.
சரி, 1967. ஆமாம் ஆமாம்.
திமுகவோட அண்ணாவுக்கு இணையா, இன்னும் சொல்ல போனா அண்ணாவை விட பலம் வாய்ந்த தலைவர்கள்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்களா இருந்தாங்க. ஆனா தாவைக்கால இப்போ வரைக்கும் அப்படி யாருமே தெரியலையே சார்.
இல்லை, 1967 3 முனை போட்டி நடந்ததா?
67ல திமுக வெர்சஸ் காங்கிரஸ்
காங்கிரஸ் தான் நடந்துச்சு. அன்னைக்கு சுதந்திரா கட்சி பொருந்தா கூட்டணியாக கூட இருந்துச்சு. ஏன்னா நேரெதிர் கொள்கை கொண்டவங்க இவங்க வந்து எளியர்கள் கொண்டவங்க, அவங்க முதலாளித்துவம், அவங்க வந்து உயர் சாதியினர், இவங்க தான் இது பட்டியலின மக்களுக்காக கீழ் சாதியினருக்காக இருந்தவங்க. அப்படி அந்த கூட்டணியெல்லாம் சேர்ந்ததுனால தான் 1967 அண்ணாவே வந்து நம்ம வந்து எம்எல்ஏவுக்கு நிற்கின்றா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு தென் சென்னையில் நாடாளுமன்ற உறுப்பினராக நின்றார். நான் சொல்றது எப்படின்னா, நீங்கள் கேட்ட கேள்வி வந்து மூன்றாவது அணி வந்து என்று 1967 ஜெயிச்சதில்லை அப்படின்னு சொன்னீங்க.
எம்ஜிஆர் அவர்கள் 1977 நடைபெற்ற தேர்தலில் அவருக்கு அதுதான் முதல் தேர்தல்.
சார், எம்ஜிஆர் அவர் திமுக தொடர்ந்து கிட்டத்தட்ட 17, 18 ஆண்டுகளா 18 ஆண்டுகளா இருக்கிறாரு.
திமுகவிலிருந்து வெளியேறும்போது நான் சொல்கிறேன்,
உச்சகட்ட பொறுப்புல இருந்து வெளியேறாரு. திமுகவினுடைய பொருளாளராக இருக்கிறாரு. நான் கணக்கு கேட்டேன், karunanithi யோட கணக்கு கேட்டேன், இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வர்றாரு. சரிபாதியே பிரிச்சுக்கிட்டு வர்றாரு அவரு.
சரிபாதியை பிரிக்கல, நான் சொல்லுகிறேன். 1972 அவர் வெளியே வரும்போது மொத்தம் 160க்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள்ல வந்தது ரெண்டே ரெண்டு எம்எல்ஏக்கள் தான்.
எத்தனை மாவட்ட செயலர் இருந்தாங்க சார்?
மாவட்ட செயலாளர்கள் யாரும் வரல, தொண்டர்கள் தான் அவர் பின்னாடி வந்தாங்க. தொண்டர்கள் தான் வந்தாங்க, மாவட்ட செயலாளர் யாருமே வரல, தொண்டர்கள் தான் அவர் பின்னாடி வந்தாங்க. அந்த தொண்டர்களா அனகாபுத்தூர் முருகேசன்னா ஏதோ ஒரு பேர் நினைக்கிறேன், அவரை உருவாக்கின அதிமுகவை தான் இவர் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டார். அந்த தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி தான் 1977 நடந்த தேர்தலில் இந்திரா காங்கிரஸ் திமுக கூட்டணியவே வெற்றி பெற்று அவர் ஆட்சியை பிடிச்சார். ஓ, அதுக்கு பின்னாடி கலைச்ச பின்னாடி தான் அது. ஓகேங்களா? முதல்ல எலெக்ஷன்ல தனிச்சு தான் நின்று இது பண்ணார், அப்போ ஆட்சியை பிடிச்சார். அந்த மாதிரி தான் நாங்கள் இன்னைக்கு நாங்கள் முதன்மை சக்தியாக வர்றோம்.
ஸோ அடுத்த எம்ஜிஆர் விஜய் தான்.
எம்ஜிஆர் வழியில் வருகிறோம். எம்ஜிஆர் வழியில்னா அவர் போல திட்டங்களை வகுத்து அன்னைக்கு இந்திய கம்யூனிஸ்ட்டு எல்லாம் கூட்டணியில் இருந்துச்சு, கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எம்ஜிஆரோட கூட்டணியில் இருந்துச்சு, இன்னும் ரெண்டு அமைப்புகள் இருந்துச்சு.
இல்லை, அன்னைக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு இருந்த வாக்கு சதவீதம் வேற, இன்னைக்கு இருக்கிற வாக்கு சதவீதம்ங்கிறது வேற தான்.
கண்டிப்பா எங்களுக்கு எங்களோட கம்யூனிஸ்ட் வருமாங்கிறது என்னன்னு தெரியல, காலத்தின் கட்டாயம் வரலாம்,
இல்லை, அவங்களுக்கு நிரூபிக்கப்பட்ட வாக்கு சதவீதம்ங்கிறது 1% தான் வச்சிருக்கிறாங்க ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியுமே.
இருக்கட்டும், அதனால என்ன இருக்கு, வரட்டும். எங்களோட வர்றது மாதிரி ஒரு சூழல் கூட வரலாம், சிபிஎம்மும் வரலாம், சிபிஐ கூட அங்கே இருக்கலாம், ரெண்டுமே சேர்ந்து வரலாம். இன்னும் வந்து இந்த உள்ளாட்சி தேர்தல் நடக்க போகுது, நடந்துச்சுன்னா ஒரு வேளை நடந்தால் கூட்டணியில் வந்து எங்களுக்கு அதிகப்படியான சீட்டு கேட்பாங்க. திமுக கூட்டணி உடையும், இந்தியாவில் வந்து உள்ளாட்சி தேர்தலில் இந்தியா கூட்டணி உடைஞ்சாலும் உடையும். இப்போ உடையும் போது தமிழ்நாட்டில் நடக்க போகிற 2026 நடக்க போகிற
சார், திமுக கூட்டணி உடஞ்சா அதிமுக தானே சார் போவாங்க, எப்படி தவெகவுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏன் வரமாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
சார், அவங்களுக்கு வெற்றி தோல்வி தானே நிச்சயமா வரும். இப்போ வரைக்குமே தவெக வந்து அன்டெஸ்டட் தானே சார்?
அதாவது கம்யூனிஸ்டுகள் கூட்டணி உறுத்து முடிவெடுக்க வேண்டியது நீங்களோ நானோ கிடையாது, பொலிட் பீரோ தான்.
இல்லை சார், யாரா இருந்தாலும் இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து நிரூபிக்கப்படாத ஒரு வாக்கு வங்கி, அன்டெஸ்டடு அன்ப்ரூவன் தானே பார்ப்பாங்க.
இல்லை, அது நம்ம தான் பேசுகிறோம். இப்போ நம்ம தான் பேசுகிறோம். இப்போ எம்ஜிஆர் வந்து 1977 முதல்ல எலெக்ஷனை சந்திச்சார். அன்னைக்கு அவர் நிரூபிக்கப்படாத வாக்கு வங்கி தான். அவரை நம்பிக்கிட்டு 13 கட்சிகள் கூட்டணி சேர்ந்துச்சு. அதில் மார்க்சிஸ்டோ இந்திய கம்யூனிஸ்டோ ஏதோ ஒரு கம்யூனிஸ்டோ இங்கே உள்ளே இருந்துச்சு. கல்யாணம் சுந்தரம் தலைமையில் அல்லது ஏதோ ஒன்று இந்திய கம்யூனிஸ்ட் இருந்துச்சு.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தாங்க.
ஓகேங்களா? அப்படி வந்து அன்டெஸ்டடாக போனவங்களும் இருக்காங்க. இப்போ எங்களை நம்பி ஐயா பழையன கழிதலும் புதியன புகுதலும் இருக்காரு ஐயா மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்களுக்காகவே வாழுகிற பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் நிறுவனர். அப்போ பழையன கழிதல்னா எது? பாரதிய ஜனதாவை கழிக்கலாம். புதியன புகுதல்னா என்ன? தமிழக ஏன் அவர் ஏற்கனவே அதிமுகவோட கூட்டணி வச்சவர், அவரும் பழையன் தான்.
அதிமுக தான் சொல்றாங்க, நீங்க தவெகன்னு சொல்றீங்க.
புரியுதுங்களா? இப்போ பாரதிய ஜனதாவை பழையன கழிதல்னு சொன்னார்னா அதிமுகவையும் பழையன கழிதல் தான் சொல்லணும். பழையன கழிதல் பழையன புகுதல் திமுகவும் ஏற்கனவே வச்சிருக்காரு.
சரி, அப்ப திமுக புகுதல்னு வச்சுக்கலாமே.
நாங்க தான் புதுசு. வரலாம், வர வாய்ப்பு இருக்கு, வரலாம் தான் சொல்றோம், வர வாய்ப்பு இருக்கு. அவ்வாறு வரும் பட்சத்தில் நாங்கள் வடக்கு மாவட்டத்திலே கிட்டத்தட்ட 120 தொகுதி பிடிச்சிருவோம்.
இதெல்லாம் ரொம்ப ஒரு அதீத கற்பனை மாதிரி தெரியல.
கற்பனையில் இல்லை, கணிப்பு. இது வந்து ஆக்கப்பூர்வம். ஏன்னா நீங்கள் வந்து வீசாலை திணறியதை நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க, உலகம் முழுக்க 20 கோடி மக்கள்.
சார், வைகோக்கு கூடாத கூட்டமா, விஜயகாந்துக்கு கூடாத கூட்டமா?
வைகோவின் காலம் வேறு. வைகோ அவர்கள் நான் சொல்லிடுறேன், இல்லை 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தாலும் வைகோ அவர்கள் ரஜினிகாந்த் அலையிலே கலைந்து போனார்.
இது கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு தான் விஜயகாந்த்.
ஆனால் எங்களுக்கு அன்று ஆளுமைகள் இருந்தது. ஐயா கலைஞர் இருந்தார், அம்மா ஜெயலலிதா இருந்தாங்க. இன்றைக்கு வந்து திமுகவுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி இப்போ ஒரு 3 நாள் தான் எங்கள் தலைவர் வந்து இந்த மாதிரிலாம் ஒரு ஊகத்தை கிளப்பிவிடவும் 2 பேரும் மறைமுகமாக ஒரு டீலை போட்டுக்கிட்டு நீ என்னைய திட்டிக்க நான் உன்னைய திட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ 2 பேரும் தான் இப்போ தான் பேசுகிறாங்க. அதுக்கும் அண்ணாமலை லண்டன்லேருந்து வந்துட்டாருன்னா அதுலேயும் அமைதியானாலும் ஆயிடலாம். ஒரு ஆக்கப்பூர்வமான கட்சியாக யாருமே இல்லை தமிழக வெற்றி கழகத்தை தவிர. மக்கள், இதை நான் சொல்லலை, மக்கள் சொல்றாங்க. நான் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்லலை, மக்கள் சொல்றாங்க. இன்னைக்கு வந்து தேவை. ஆனா எங்க தலைவர் என்ன சொல்றாருன்னா, வெறுப்பு அரசியல் பண்ணாதீங்க, ஆக்கப்பூர்வமான அரசியல் பண்ணுங்க. நீங்க நல்லது செஞ்சா நாங்க பாராட்டுறோம். நீட்டு தீர்மானத்தை நிறைவேற்றினதை எங்க பள்ளி மாணவ மாணவர்கள்ட்ட பாராட்டினார். தமிழர் தகைசால் விருது வழங்கினதை எங்களுக்கு பாராட்டி நாங்க ஒரு தீர்மானமே நிறைவேற்றிருக்கோம். புரியுதுங்களா? நாங்க வெறுப்பு அரசியல் பண்ண மாட்டோம். இன்னைக்கு திமுக 1967 காங்கிரஸை எதிர்க்கக்கூடிய வல்லமை திமுகவுக்கு எவ்வாறு இருந்ததோ அதே வல்லமை இன்று திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றக்கூடிய வல்லமை தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டும்தான் உண்டு. அதை நான் அழுத்தமாகவும் ஆணித்தரமாகவும் மக்களில் ஒருவனாக கூட நான் சொல்லுகிறேன். ஏனெனில் நான் அந்த விதமாக அந்த அளவு ஒரு நடைபாதை வியாபாரி முதல் ஆட்டோ ஓட்டுநர் வரை நான் வந்து கருத்து கேட்டதில் சிறப்பான வரவேற்பு தமிழக மக்கள் வந்து அந்த நேற்று விட்டு அறிக்கையிலே கூட கொடுக்குறாங்க. மக்கள்கிட்ட வரவேற்பும் எழுச்சியும் உள்ளது. அதை மனமாற்றம் செய்யறதுக்கு தான் இந்த மாதிரி தினமலர் பத்திரிகை எங்களை வந்து அதிமுகவோட 60% 60 சீட்டு துணை முதல்வர். நான் தினமலர் பத்திரிகைக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் திமுகவை அகற்ற எங்களுக்கு கூட்டணிலாம் தேவையில்லை, எங்கள் தலைவர் ஒரு ஆளே போதும். அவர் பண்ண ஒரு பெரிய திட்டமிடலும் ஒரு பெரிய வியூகமும் பண்ணி வச்சிருக்காரு. அந்த வியூகத்து மூலமாக தமிழ்நாடு முழுக்க ஒரு ரவுண்டு ஒரு முகத்தை மட்டும் காமிச்சாவே போதும், 40% ஓட்டு இருக்குது. அதோட கூட்டணி அமைச்சார்னா நாங்கள் வந்து 45-47% வாக்கோட 2026 செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் எங்கள் தலைவர் வந்து தமிழக முதல்வராக அரியணையில் அமருவார். தமிழகத்தில் தீர்வு காணப்படாத பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வு காணப்படும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தினமலர் பத்திரிகைக்கு என்னன்னா ஒரு அதீத கற்பனை, இவங்கெல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு நின்றா ஒருவேளை திமுக வந்துருமோ அப்படின்னு. மக்கள் வந்து இன்னைக்கு அவ்வளோலாம் முட்டாத்தனமாலாம் யாரும் இல்லை. நீ 1000 ரூபாயை கொடுத்து என்கிட்ட ஓட்டு வாங்கன்னு நினைச்சீங்கன்னா, நீ அரசியல் பண்ண நினைச்சீங்கன்னா, நான் உனக்கு மேலே அரசியல்வாதி. நீ யார் கொடுத்தாலும் திமுக 1000 ரூபா கொடுக்குதா வாங்கிக்கிறேன், ஏடிஎம்கே 1000 ரூபா யார் நான் கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன், ஆனால் என் வாக்கை எப்படி போடணுங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாவது, காசு கொடுத்து ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து 100 ஓட்டில் வெறும் 10 ஓட்டு தான் காசுன்னு போடுற ஓட்டு.
தவெக காசு கொடுக்காத சார்?
கொடுக்க வாய்ப்பில்லை. நாங்கள் நேர்மையான வெளிப்படையான ஒரு அப்பழுக்கற்ற தூய்மையான ஆட்சின்னு சொல்லிட்டோமே, எப்படி கொடுப்போம்? அப்படி கொடுத்தா 10ஓட 11 ஆயிரம், நான் 10ஓட 11 ஆக வரல ப்ரோ அப்படின்றார் பார்த்தீங்களா எங்கள் தலைவர். அதுதான் தேர்தல் ஆணையின் விதிமுறையின்படி ஒரு வாக்குக்கு பணம் செலுத்துவது என்று இது இல்லை. அதனால எந்த அரசியல் கட்சியுமே கொள்ளைப்புற வழிமாக தான் கொடுக்குமே தவிர வந்து நேர கொடுக்காது. பட் எங்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு அது தேவையில்லை. ஏன்னா இன்னைக்கு திமுக ஒரு மாநாடு நடத்துதுன்னா கூட்டம் எப்படி வந்து கூடுது நீங்க பாருங்க, எப்படி கூடுது? குவார்டர், கோழி பிரியாணி, தலைக்கு 500, வேனு
ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் பேசும்போது கிட்டத்தட்ட 25 லட்சம் தேமுதிக மாநாட்டுக்கு கூடினாங்க.
வரட்டும் நான் சொல்றேன். மனித தெய்வம், எளிமையின் எடுத்துக்காட்டு, தமிழர்களால் தவற விட்ட தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
ஆனால் எப்படி பார்த்தாலும் ஒரு 20 லட்சம் வந்திருப்பாங்க.
எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் பரவாயில்ல,
ஆனால் நமக்கு எப்படி பார்த்தாலும் 7.5லேருந்து 10 லட்சம் தான் வந்திருப்பாங்க.
20 லட்சம் வந்து 15 லட்சமோ 10 லட்சமோ 7 லட்சமோ அதை நான் சொல்லலை, 20 கோடி பேர் மக்கள் பார்த்தாங்க. இன்னைக்கு வராதவங்க ஓட்டே தனியே இருக்கு, நிறைய இருக்கு. புரியுதுங்களா? கூட்டத்துக்கு வந்தது வந்து சும்மா ஒரு ட்ரெய்லர் தான். கிட்டத்தட்ட விசா அங்க டோல்கேட்டை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு பெரிய 2 வேலையும்
இப்போ சீமானுமே அதை தான் சொல்கிறாரு, விஜய்க்கு வந்து ஊடகங்கள் ரொம்ப பாப்புலாரிட்டி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அது அவர் பார்வை, அதுக்கு என்ன பண்றது? அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது அவர்
இப்போ நீங்கள் நேற்று இதே டிஸ்கஷன் எல்லா சேனலுமே டிபேட் எடுத்து விவாதிக்கிறாங்க.
என்னட்டு
நேற்றைக்கு ஆனந்த் அவர்கள் கொடுத்த அறிக்கையை எல்லா சேனல்ஸுமே டிபேட் எடுத்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க.
ஆமா பண்ணத்தான் செய்வாங்க. இது தேவை இருக்கு. ஒரு ஒரு தலை சிறந்த தினமலர், ஒரு பிரபல ஊடகம், ஒரு கற்பனையான ஒரு ஒரு கேள்வியை ஒரு வாதத்தை வச்சு
அது எப்படி சார் நீங்கள் அவதூறு வழக்கு தொடுக்கலாம்?
எதுக்கு? நாங்கள் ஆக்கப்பூர்வமான அரசியல் செய்யத்தான் வந்திருக்கோமா, இல்லை வழக்கு தொடர்ந்து காலத்தையும் நேரத்தையும் ஒரு தனி மனிதனையும் காயப்படுத்த வந்திருக்கோம்? அவங்க ஒரு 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 தமிழ்நாட்டு நலனின் மேலே திமுக ஆட்சியை துடைக்க அதிமுகவும் தலைவர் தவெகவும் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும்னு ஒரு கருத்து போடுறாங்க.
ஓகே
நமது சிறப்பு நிறுவனம்னு சொல்லி போட்டு போடுறாங்க. அதுக்கு அவசியம் இல்லை. நாங்களே திட்டமிடல் வகுத்திருக்கோம், நாங்களே வியூகம் வகுத்திருக்கோம். இந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவன் எங்கள் தலைவர். நாங்கள் 2026 நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுகவை தொடச்சி தூக்கி விட்டு எறிஞ்சிருவோம், நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம் அப்படிங்கிறத அந்த அறிக்கை கொடுத்துருக்காங்க.
ஓகே சார்.
மக்களின் ஏகோபித்த ஆரத்தில் தமிழக மக்கள் நலனுக்காகத்தான் நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதுமே தவிர வேற எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு நேற்று அறிவிக்கிறோம்.
விஜய் அவர்கள் தருமபுரியில் போட்டியிடுவார், விழுப்புரத்துலேயோ விக்கிரவாண்டியிலேயோ போட்டியிடுவார். இன்னும் சிலர் வந்து தென் மாவட்டங்களில் தான் ராமநாதபுரமோ தூத்துக்குடியோ அங்கே தான் போட்டியிடுவார் இப்படிலாம் சொல்கிறாங்க. உங்களுடைய
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், இந்த தமிழ் தாயின் தவ புதல்வர், எங்களது தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள 234 தொகுதியில் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் வெற்றி உறுதி. அவரை எதிர்த்து போட்டியிடும் அனைவருக்கும் வைப்பு தொகை, அதாவது டெபாசிட் தொகை காலியாகும். அதில் தான் எந்த மாற்றமும் கிடையாது. அது குளத்தூராக இருந்தாலும் சரி, சேப்பாக்கமாக இருந்தாலும் சரி, எடப்பாடியாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் தொகுதியாக இருந்தாலும் சரி, சேப்பாக்கமாக இருந்தாலும் சரி, எந்த தொகுதியாக இருந்தாலும் சரி, எங்க அது காலத்தின் கோலம் சார்.
கொளத்தூர்னா முதல்வர் ஸ்டாலின் சார் இப்படி தான் அண்ணாமலை சொன்னார். ஆனால் அண்ணாமலை தோற்று போயிட்டார்.
இல்லை, நான் வந்து வரலாறை பேச வேண்டியதில்லை, நான் வருங்காலத்தை பேசுகிறேன். ஓகேங்களா? நீங்கள் ஒரு தராசு தட்டில் ஒரு படிக்கல்ல ஒரு கிலோவும்
இல்லை, அப்படி சொல்ல முடியாதுல்ல. இப்போ விஜய்க்கு செல்வாக்குள்ள இடங்கள்ல நின்னா தான் அவர் வெற்றி பெற முடியும்.
அப்படியெல்லாம் கிடையாது. ஒட்டு மொத்தமாக செல்வாக்கு அது தலைவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும்.
இல்லை, முதல்ல அவர் நிச்சயமாக தேர்தலில் போட்டியிடுவாரா?
நீங்கள் கேட்டீங்க, நான் எங்கே நின்றாலும் ஜெயிப்பார். 234 தொகுதியில் எங்க ஏன் ஐயா இவருக்கு எங்கள் தலைவர் குளத்தூர்ல நின்றாருன்னா ஐயா mk stalin திருவாரூர்ல நிற்கலாம் சொல்கிறேன். அவரை எதிர்த்து தான் நிற்கணும்னு இருக்கா? எங்க அவங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேர் தான் நிற்கணும்லாம் ஒன்றும் இல்லை. நான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். எங்களை தலைவர் ஒன்றும் வலிமை எனக்கு தெரியும், அவரோட கரிஸ்மேட்டிக் எனக்கு தெரியும். அந்த மக்கள் அவர் மக்கள்கிட்ட அவருக்கு இருக்கிற எதிர்பார்ப்பு என்னன்னு தெரியும், அவருக்கு இருக்கிற தேவைகள் என்னன்னு தெரியும். அதன் அடிப்படையில் நான் சொல்றேன், மதுரை வடக்குன்னு இல்லை, தருமபுரின்னு இல்லை, ராமநாதபுரம் இல்லை, தூத்துக்குடின்னு இல்லை, எங்கே நின்றாலும் சரி, தமிழ்நாட்டில் 234 தொகுதியில் எங்கே நின்றாலும் தலைவர் வெற்றி உறுதி. 2026 ஜெயின் ஜார்ஜ் கோட்டையில் உறுதியாக அமைவார்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார்.